அன்பான இஸ்லாமிய உறவுகளே, இந்த உஸ்மானிய கிலாபத்துல எங்களுக்கு தெரியும், இரண்டாம் அப்துல் ஹமீத் அஸ்ஸானி என்று சொல்லக்கூடியவர் உலகத்திலேயே யூத ஒரு நாடை உருவாக்கணும் என்று சொல்லி முதலாவதாக ஒரு கிதாப் எழுதினவர் தான். இதுதான் இந்த கிதாபு, the Jews state, state of Jews என்று சொல்லி ஒரு கிதாபை உருவாக்கி பலஸ்தீனத்தை இஸ்ரேலுடைய நாடாக மாத்தணும் என்று கொண்டு வந்தவர். இவர் என்ன செய்யறார் என்று சொன்னா, இவருடைய ஓத்தர் தான் ஹேசல் என்று சொல்லக்கூடியவர். இவர் என்ன செய்யறார் தெரியுமா? இவர் இரண்டாம் சுல்தான் அப்துல் ஹமீத், அதாவது டர்க்கிக்கு கீழே தான் பலஸ்தீன் இருந்துச்சு. இந்த நேரத்துல இவர் போறாரு. 1895 எழுதின கிதாபு. இவர் போறாரு இரண்டாம், அதாவது அப்துல் ஹமீத் அஸ்ஸானி அவரை சந்திக்கிறதுக்கு. இவர் போன நேரத்துல 1901ஆம் ஆண்டு, 1901ஆம் ஆண்டு இவர் ஆட்சி செஞ்சது 1876 இருந்து 1909ஆம் ஆண்டு வரைக்கும். இவருடைய காலத்துல போய் சொல்றாரு, பலஸ்தீனத்தை இஸ்ரேலுடைய நாடாக மாத்துறதுக்கு சுவிட்சர்லாந்துல கான்பரன்ஸ் நடக்குது. 204 யூதர்கள் கலந்து கொண்டு முதலாவது பிரேரணை வைக்கிறாங்க. என்ன? இஸ்ரேல், அதாவது பலஸ்தீனத்தை இஸ்ரேலுடைய யூதர்களுடைய நாடாக மாத்தணுமே. ஒரு நாடும் இவங்களை எடுக்கிறல்ல, எடுத்தா அந்த நாட்டுடைய ஆட்சியை பிடிச்சி ஈக்கிறவங்களை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவ்வளவு மோசமானவர்கள். இந்த நேரத்தில் அப்துல் ஹமீத் சானி கிட்ட போய் சொல்றாங்க, இந்த ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளர், இவரை கொல்றதுக்கு ட்ரை பண்ணி பொம் பிளாஸ்ட்லயும் தப்பினாரு. எந்த அளவுக்கு என்ன ஜும்மா தொழுந்துட்டு வாராரு, இவரை கொல்றதுக்கு யூதர்கள் ட்ரை பண்ணி பொம் பிளாஸ்ட்ல காயங்களோட தப்புறாரு. எந்த அளவுக்கு பாரதூரமானது என்றால், இவரோட சுத்தி இருக்கக்கூடிய 28 பேர் காட்ஸும் ஒன் the spot ஷஹீதாவுறாங்க. அவ்வளவு குறிவைக்கப்பட்டவர். அன்பு இஸ்லாமிய உறவுகளே, 1800 சொச்சத்துல, அதாவது ஜெர்மன்ல இருந்து இன்ஜினியர்ஸ் வராங்க. 1880ல வந்து சுல்தான் அப்துல் ஹமீதை பார்த்து சொல்றாங்க, உங்களோட மாளிகையில கரண்ட் இல்ல தானே, கரண்ட் சப்ளை பண்ண வந்திருக்கிறோம். சொன்னாரே, ஏண்ட மாளிகையை விட மதீனால கரண்ட் இல்ல, மதீனாவது முதலாவது சப்ளை பண்ணுங்க. முதன் முதலாவதாக மதீனாவுக்கு மஸ்ஜிதே நபவிக்கு கொடுக்கப்பட்ட கரண்ட் அப்துல் ஹமீத் சானியுடைய அவருடைய மிகப்பெரிய ஒரு ஏற்பாடு. இப்ப அங்க போறாங்க, முதல் முதலாவதாக மதீனா முனவரா பத்துது கரண்டால 1880. எந்த அளவுக்கு என்று சொன்னா, இவர் வந்து கிட்டத்தட்ட 150 மில்லியன் பவுண்ட்ஸ் அந்த காலத்துல கொடுத்து சொல்றாரு, பலஸ்தீன பூமி உங்களுக்கு கீழால இருக்குது, நீங்க அனுமதி தந்தா அதை எங்களை யூத நாடாக மாத்துவோம். உடனே சொன்னாரு, என்னை சந்திக்க கூட அரண்மனைக்கு வரக்கூடாது, அவருக்கு சொல்லுங்க, என் உடம்ப வெட்டி என் உடம்புல துண்ட தருவேனே தவிர பலஸ்தீனத்துடைய ஒரு இன்ச்ச கூட தரமாட்டேன் யூதர்களுக்கு. பலஸ்தீனத்துடைய ஒரு இன்ச், அவ்வளவு தைரியமாக பேசினவர்.